Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. நீயா ஆ இல்ல சாரி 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 என்னதுப்பா நீயா நானா அப்படின்றத டாக் பாஷையில சொல்றோம்.
ஊ, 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 ஊ.
இது லவ்வோட ரொம்ப பாசத்தோட பற்றோட பரிவோட டாக் பாஷையில சொல்றோம் நீயா நானா.
அப்படிங்கோ. என்னன்னா லவ் you love you.
அந்த நிகழ்ச்சியை நடத்துகின்ற ஹோஸ்டாக இருக்கிற கோபிநாத் அவர்களுக்கு வக்கீல் நோட்டீஸ். தெருநாய்கள், ஐயோ தெருநாய்கள்னு சொன்னா அதுக்கும் சண்டைக்கு வராங்க. யாருங்க? So called pet lovers. எதுக்காக இந்த சோ கால்டு அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்றோன்றது பின்னாடி தெரியும். So called pet lovers, dog lovers, அதுக்கும் சண்டைக்கு வராங்க. என்னங்க தெருநாய்கள் சொல்றீங்கன்ட்டு கொஞ்சம் டீசெண்டா பேசுங்கன்ட்டு. எப்படிங்க ஸ்ட்ரீட் டாக்ஸ்ன்னு சொல்லுங்க. ஸ்ட்ரீட்னா தமிழ்ல தெரு தானே, அது பரவாயில்ல. நீங்க இங்கிலீஷ்ல சொல்லுங்க ஸ்ட்ரீட் டாக்ஸ் அப்படின்னா வெளிநாட்டுல சொல்ற மாதிரி ஸ்ட்ரே டாக்ஸ்ன்னு சொல்லுங்க, கைவிடப்பட்ட நாய்கள் அப்படின்னு சொல்லுங்க. ஓ அப்படிங்களா, சரி ஸ்ட்ரே டாக்ஸ் இல்ல ஸ்ட்ரீட் டாக்ஸ், அந்த மாதிரி இருக்கிற டாக்ஸ் எல்லாம் எங்க பார்த்தாலும் அடிக்கிற மாதிரி மக்களை நீங்க தூண்டி விடுறீங்க, ஊருக்குள்ள வன்முறை ஏற்படுத்துறீங்க,
சென்சேஷனல் இஷ்யூ வந்து ஒரு வன்முறையை தூண்டுறாங்களோ அப்படின்றது எனக்கு ஒரு பெரிய சந்தேகத்துக்கான ஒரு விஷயமா இருக்குது. அதனால
கலவரத்தை உருவாக்கத்துக்கு முயற்சி பண்றீங்க. அதனால பாருங்க, அந்த ப்ரோக்ராம் நடத்துற கோபிநாத்துக்கு வக்கீல் நோட்டீஸ் கொடுத்தா மட்டும் போதாது, ஒட்டுமொத்தமாகவே அவரை கைது பண்ணணும். எதுக்குங்க ஒரு நிகழ்ச்சி நடத்துறதுக்காகவா? ஆமா, நிகழ்ச்சியை நடத்துறதுக்காகத்தான் கைது பண்ணணும் அவரை. அப்புறம் அப்புறம் தான் பாருங்க இந்த காணொலிக்குள்ள ஒட்டுமொத்தமா அதை பத்தி பார்க்க போறோம். அதற்கு முன்பாக நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலிக்குள்ள போயிடுவோம். நாய்கள் பிரச்சனை, தெருவில் சுற்றித் திரியும் நாய்கள் மூலமாக ஏற்படுகின்ற பிரச்சனை நாடு முழுக்க பெரிய அளவுல வெடிச்சிருக்கு. இது குறித்து ஏற்கனவே உச்ச நீதிமன்ற தீர்ப்பு உட்பட ஒரு காணொலி இரண்டு தினங்களுக்கு முன்பாக பதிவு பண்ணியிருந்தோம். நண்பர்கள் யாராவது அந்த காணொலியை பார்க்கலன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இந்த வீடியோட லிங்க் கொடுக்கணும், பாருங்க. மூன்று தினங்களுக்கு முன்பாக விஜய் டிவியில் ஒளிபரப்பு செய்யப்பட்ட நீயா நானா, அந்த நீயா நானா நிகழ்ச்சியில் தெருநாய்கள் இல்லாத நகரம் வேண்டும் என்கின்ற குரூப் ஒரு பக்கம், தெருநாய்களுக்கும் நகரத்தில் உரிமை உள்ளது என்று சொல்கின்ற சோ கால்டு பெட் லவர்ஸ் இன்னொரு பக்கம். தெருநாய்கள் இல்லாத நகரம் வேண்டும் என்று சொல்லக்கூடிய குரூப் நாய்களை வெறுக்கிறவங்க கிடையாது, டாக்ஸ் ஹேட்டர்ஸ் கிடையாதுங்க. அவங்க பாதிக்கப்பட்டவர்கள். அவங்க குடும்பத்துல யாராவது ஒருவர் நாய்கள் மூலமாக பாதிப்படைஞ்சவங்க. ஆனால் தெருநாய்களுக்கும் நகரத்தில் உரிமை உள்ளது என்று சொல்லக்கூடிய இந்த சோ கால்டு பெட் லவர்ஸ், நாய்கள் பக்கம் நின்று பேசக்கூடிய அவங்கெல்லாம் நாய்கள் மூலமாக பாதிக்கப்பட்டவங்க கிடையாது. ஏன் தெருநாய்கள் இருக்கிற பக்கம் கூட நடந்து போனது கிடையாதுன்னு நாங்க சொல்லலைங்க, அவங்களே தான் சொன்னது.
நாயால பாதிக்கப்பட்டவர்கள் ஒரு லிஸ்ட் இருக்குல்ல, அந்த லிஸ்ட்ல பணக்காரர்கள் அஃப்ளூயன்ட் பீப்பிள் எவ்வளவு பேர்?
கரெக்ட்.
பெரும்பாலும் கிடையாது.
பெரும்பாலும் கிடையாது. ஏன் கிடையாது?
ஏன்னா பெரும்பாலும் அவங்க ரோட்லயே நடக்கிறது கிடையாது சார். ஏன்னா பெரும்பாலும் அவங்க ரோட்லயே நடக்கிறது கிடையாது சார்.
பாத்தீங்களா, பணக்காரர்கள் யாராவது பாதிக்கப்பட்டிருக்காங்களான்னு கேட்டா எப்படிங்க பாதிப்படைவாங்க? அவங்களாம் ரோட்ல நடந்ததே கிடையாது, பெரிய பெரிய கார்ல போயினுக்கிறாங்க. அப்படி போகும்போது அவங்களை எப்படி நாய் துரத்தும்? வருகின்ற காரை பார்த்துட்டு நாய் பயந்து ஓடும். அப்ப தெருவில் உள்ள நாய்களால் பாதிக்கப்படுறவங்க பெரும்பாலானவர்கள் யாருங்க? சாமானிய மக்கள். அப்போ சாமானிய மக்கள் தானே இதற்கு ஒரு தீர்வு சொல்ல வேண்டும். அப்படி இப்படி அவங்க தீர்வு சொல்ல முடியும்? ஆமாங்க, பிரச்சனை அவங்களது, தீர்வு மட்டும் பணக்காரர்களாகிய நீங்கள், அதாவது சோ கால்டு பெட் லவர்ஸ், நீங்க சொல்லுவீங்களான்னு கேட்க தொடங்கிய அந்த நிகழ்ச்சி தான் பாருங்க. கடந்த மூன்று தினங்களாக சமூக வலைதளங்கள் முழுவதும் பாருங்க பத்தி எரிஞ்சுன்னு இருக்குது. இது முழுக்க முழுக்க செட்டப் பண்ண ப்ரோக்ராமுங்க அப்படின்னு ஏற்கனவே சொல்லிட்டாங்க. எட்டு மணி நேரம் ஷூட் பண்ண ப்ரோக்ராமை எடிட்டிங் பண்ணி டிஆர்பி ரேட்டிங்காக நல்லா கிறிஸ்பா வச்சு நாற்பத்தி நாலு நிமிஷம் மட்டும் ஒளிபரப்பு பண்ணாங்க. நாய்களால பாதிக்கப்பட்டவங்க யார் யாருன்னு தேடி கண்டுபிடிச்சி கூட்டின்னு வந்து உட்கார வச்சு அந்த ப்ரோக்ராம்ல அவங்களுக்கு மட்டும் அதிகமாக பேசுவதற்கு வாய்ப்பு கொடுத்து விட்டு நாய்கள் பக்கம் நின்று பேசுற டாக் சப்போர்ட்டர்ஸ் ஆகிய எங்களுக்கு பேசுறதுக்கு வாய்ப்பே கொடுக்க மாட்டாங்க.
எப்ப வந்து மைக்ல நாங்க பேசணும் அப்படின்னு ஆரம்பிச்சாலும், இல்ல இல்ல பேசாதீங்க பேசாதீங்க, உங்களுக்கான சான்ஸ் வரும்போது நீங்க பேசலாம், வேண்டாம் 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 அப்படின்னு சொன்னாங்க.
பேச தொடங்கினாலே உட்காருங்க உட்காருங்கன்னு சொல்றாங்க. ஆனா எட்டு மணி நேரம் நாங்க பேசணும், அதெல்லாம் எடிட்டிங் பண்ணிட்டாங்கன்னு ஃபர்ஸ்ட் பாருங்க அந்த ப்ரோக்ராம் மேல வச்ச முதல் படி. இந்த எபிசோடோட ப்ரமோ ஃபர்ஸ்ட் ரிலீஸ் பண்ணாங்க. ரிலீஸ் பண்ண அந்த ப்ரமோ பாருங்க வைரல் ஆச்சு. அந்த வைரல் வீடியோல இருக்கிறது யாருங்க? இவங்க ரெண்டு பேர் தான் ஃபர்ஸ்ட் இருந்தவங்க.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ அப்படின்னு சொல்லி வாலாட்டின்டே இருக்காருன்னா நம்மளுக்கு தெரிஞ்ச ஆளு கீழே நிக்கிறா.
அப்படின்னு சொல்லி it raises its voice.
இவங்க டாக் மாதிரி கத்தி காட்டின அந்த ப்ரமோ ரிலீஸ் ஆகி வைரல் ஆனதை தொடர்ந்து அந்த எபிசோடையே ரிலே பண்ணக்கூடாதுன்னு தடுப்பதற்கு எந்தெந்த வகையிலும் முயற்சி பண்ணாங்க.
ஓ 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 அப்படின்னு அவ்வளோ லவுடா இருக்கும் கத்துறது.
ஆனால் எல்லாத்தையும் மீறி அந்த நிகழ்ச்சி வெளிவந்து விட்டது. வெளிவந்ததற்கு பிறகு எட்டு மணி நேர நிகழ்ச்சியை கிறிஸ்பா எடிட்டிங் பண்ணி டிஆர்பி ரேட்டிங்காக கோபிநாத் சதி வேலை பண்ணிட்டாருன்னு வச்சாங்க பழி.
Neeya Naana is a show was recorded for eight hours. எட்டு மணி நேரம் ரெக்கார்ட் பண்ண ஒரு விஷயத்த வெறும் நாற்பத்தஞ்சு நிமிஷம் எடிட் பண்ணி போட்டிருக்காங்க.
அப்படியெல்லாம் கிடையாதுங்க, நீங்க என்ன சொன்னாலும் நாங்க கேட்க மாட்டோம், நீங்க பேசுனதை நாங்க பாத்துட்டோம், கொஞ்சம் கூட குழந்தை உயிருக்கு மதிப்பு கொடுக்காம நாய்களை பத்தியே பேசினிக்கீங்க, உங்களை பத்தி எல்லாம் எங்களுக்கு தெரியும்னு சொன்னதை அடுத்து டக்குன்னு பாருங்க, வழக்கம் போல சார்வாள்கள் தானே அந்த கூட்டத்துல பெரும்பாலானவர்கள் பெட் லவர்ஸாக இருந்து பேசியிருந்தாங்க. அதே சார்வாள்கள் கூட்டத்தை சேர்ந்தவங்க ரெண்டாவது பழி என்ன வைக்கிறாங்கன்னா அந்த ப்ரோக்ராம் மேல, ஏங்க நீங்க நிகழ்ச்சியை வந்து எடிட்டட் வெர்ஷன் நடத்துறீங்க, லைவா நடத்துங்கன்னு ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆக்சுவலா ஷோ ஸ்டார்ட் ஆன பத்து நிமிஷத்துலயே எனக்கு தெரிஞ்சிருச்சு, இது வந்து முழுக்க முழுக்க டிஆர்பிக்காக கான்சென்ட்ரேட் பண்ணி ஸ்கிரிப்டடா எடுத்த ஷோன்னு. இதுல நான் பேசி என்ன பிரயோஜனம்? இதுல வந்து நாங்க கொடுத்த வேலிட் டேட்டாஸையுமே வந்து அக்செப்ட் பண்ணிக்க அவங்க ரெடியா இல்ல. இத வந்து மக்களுக்கான ஷோன்னு தானே சொல்றீங்க. சோ இதை ரெக்கார்டடா இல்லாம ஒரு லைவ் டெலிகாஸ்டா பண்ணா மக்களுக்கான கருத்து அவங்களுக்கு கரெக்டா போய் சேரும்.
சொன்னோம் இல்லைங்களா, so called pet lovers, dog lovers or dog supporters அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கூட்டம் நாய்களை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடினால் ஒருவேளை பாருங்க, ஓ நாய்கள் மேலேயே இவ்வளவு பாசம் வச்சிருக்காங்களா, சே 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 என்ன மாதிரி மனிதர்கள் பா அப்படின்னு சொல்லி இந்த கூட்டத்தை மக்கள் தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுவார்கள் என்கின்ற எண்ணத்தில் சோ கால்டு பெட் லவர்ஸாக இருந்து அந்த பக்கம் நின்று பேசினாங்க. ஆனா பாருங்க, நிலைமை தலைகீழ மாறிடுச்சு. என்னையா மனித உயிர்களுக்கும் அது முக்கியமா குழந்தை உயிர்களுக்கு கூட மதிப்பு கொடுக்காம எப்ப பார்த்தாலும் நாய்களையும் குழந்தைகளையும் கம்பேர் பண்ணி பேசுறாங்களேன்னு சொல்லிட்டு இவர்கள் மீது விமர்சனம் வந்ததை அடுத்து டக்குன்னு பாருங்க, அந்த நிகழ்ச்சி மேல பழிய தூக்கி போட்டாங்க.
நல்ல விஷயத்த ஒரு தீர்வா ஒரு விஷயத்த ஒரு எபிசோட போடாம இது வந்து ஒரு பிரச்சனையா உருமாறி இருக்கு. ஸோ அதனால பதில் கொடுக்க வேண்டிய கட்டாயத்துல நாங்க இருக்கோம்.
இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மூன்று பேர் ட்ரோல் மெட்டீரியலாக மாறினாங்க. அதுல பாருங்க, ஸ்டார்டிங்லேயே பிரமோலயே பாருங்க, இவங்க ரெண்டு பேரும் ட்ரோல் மெட்டீரியலா மாறினாங்க. அடுத்து படவா கோபி. ஏற்கனவே இந்த நிகழ்ச்சியை குறித்து முதல்ல பதிவு செய்த காணொலியில் படவா கோபி அவர்களை குறித்து கொஞ்சமா தான் பேசியிருந்தோம். என காரணம் அந்த காணொலியில் நேரம் இல்லாத காரணத்தினால். இந்த நாய் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சியை குறித்து நம்ம பதிவு பண்ணோம்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு எபிசோடு போகும். ஏன்னா பாருங்க, ஊருக்குள்ள அவ்வளவு பிரச்சனை போயிருக்குது இந்த ஒரு நிகழ்ச்சியை குறித்து மட்டுமே. அதனால தான் பாருங்க, இந்த விஷயத்தை குறித்து ரெண்டாவது பதிவு பதிவு பண்றோம். இந்த ரெண்டாவது பதிவு கூட முடிவாக இருக்குமோ அல்லது மீண்டும் தொடருமோன்னு தெரியாது. ஏன் அப்படி சொன்னோம் இல்லைங்களா, பிரச்சனை அவ்வளவு இருக்குன்னு சொல்லி. அதுல பாருங்க, டாகு மாதிரி நாங்க கத்தலைங்க, இந்த மாதிரி கத்தனா என்னென்ன அர்த்தம் இருக்குன்னு சொல்லி நாங்க கத்தி காட்டல. கோபி அவர்கள் தான், அதாவது படவா கோபி இல்ல, இந்த நிகழ்ச்சியை நடத்துற கோபிநாத் அவர்கள் தான் கத்தி காட்ட சொன்னார்னு பழிய தூக்கி அவர் மேல போடுறாங்க.
எல்லாரும் இப்ப இன்னொரு ப்ரோமோ பார்த்து அதை வந்து ரொம்ப சிரிச்சிட்டு இருக்கீங்க. எனக்கு ரொம்பவே சந்தோஷம். ஒரு நானூறு பேரை நான் சிரிக்க வச்சிருக்கேன் அப்படிங்கிறதுக்கு, அதுல ஒரு நாற்பது பேருக்கு இருக்கும் இவ பொம்பளையா இப்படி எல்லாம் கத்துறாளே அப்படிங்கிறதுக்கு ஒரு நாற்பது பேர். தயவு செய்து கோவப்படாதீங்க. கோபிநாத் சார் தான் எங்களை கத்தி காட்ட சொன்னார். கோபிநாத் சார் தான் எங்களை கத்தி காட்ட சொன்னார். எப்படி இந்த மாதிரி ஆஹ் அடுத்தவங்க எப்படி புரிஞ்சுக்கிறது, என்னென்ன கத்துறது, என்னென்ன மாதிரி அப்படிங்கறத அவர் தான் கேட்டார். அதனால நாங்க கத்தினோம். ஓகே, கத்தினதுக்கு எதிரணில இருந்து சிரிச்சாங்க. அத ஒருத்தர் வந்து எங்க சைட்ல இருந்து சொன்னார், அவங்க சிரிக்கிறாங்க, கொஞ்சம் இன்சல்ட் மாதிரி இருக்கு, ஹர்ட் பண்ற மாதிரி இருக்கா, அவங்க அப்படிதான் பாஸ் சிரிப்பாங்க அப்படின்னு சொன்னார். அவர் தானே எங்களை கத்த சொன்னது, அவர் தானே எங்களை கத்த சொன்னது.
உம் என்னென்னமோ பழிய தூக்கி போட்டாங்க அந்த நிகழ்ச்சி மேல. கடைசியில வேற வழியே இல்லாம நாய் மாதிரி ஏன்பா கத்தனீங்கன்னு கேட்டுனுங்கிறாங்கன்ட்டு நாங்க கத்தலைங்க, கோபிநாத் அவர்கள் தான் கத்த சொன்னாரு, கத்தி காட்டணும் அப்படின்ட்டு. எதுக்காக கத்தி காட்ட சொல்லியிருப்பாரு? அப்ப கூட நீங்க எல்லாம் நாய் குறைக்கிறத ஏதோ பெரிய சத்தமா நினைச்சுன்னுக்கிறீங்க, அப்படி கிடையாதுங்க. நாய் குறைப்பதற்கு ஒவ்வொரு சவுண்டுக்கும் ஒரு அர்த்தம் இருக்குன்ட்டு இவங்க சொல்றாங்க. இவங்க சொன்னதற்கு பிறகுதான் ஆஹ் அப்படி என்னங்க அந்த நாய் குறைப்பதற்கு அர்த்தம் இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு கேட்டதற்கு பிறகுதான் இவங்க பாருங்க குறைச்சி காட்டினாங்க, விதவிதமா டிசைன் டிசைனா.
நம்மளுக்கு தெரிஞ்ச ஆளு கீழே நிக்கிறா.
அவரா வாண்டடா இவங்க வந்து உட்கார்ந்த உடனே, ஏங்க நீங்க எல்லாம் நாய் லவர்ஸ் சொல்றீங்க இல்லைங்களா, ஆமாங்க எங்க நாய்கள் கத்துற மாதிரி கத்தி காட்டுங்க, அப்புறம் நீங்க எல்லாம் பெட் லவர்ஸ் ஒத்துக்கிறோன்ட்டு அவர் சொல்லல. நாய் குறைப்பதற்கு ஒவ்வொரு சத்தத்துக்கும் அர்த்தம் இருக்குன்னு இவங்க சொன்னதை அடுத்து பாருங்க என்ன அர்த்தம்னு கேட்டாரு. இவங்க குறைச்சி காட்டினாங்க. சந்தானம் சொல்லுவார் இல்லைங்களா, அவ இன்னும் திருந்தல மாமா அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் பாருங்க. இந்த புரோகிராம் மூலமாக எக்கச்சக்கமா அடி மேல அடி வாங்கி ட்ரோல் மெட்டீரியலா மாறிய பிறகும் கூட இவங்க எல்லாம் திருந்தல. முக்கியமா எதற்காக இவர்கள் மீது இவ்வளவு பெரிய அளவு விமர்சனம் வந்து விழுந்தது? நாய்கள் பக்கம் நிக்கிறாங்கன்ட்டா. அவங்க பேசுற பேச்சு மனித உயிர்களை மதிக்காம ஆணவம், திமிரு, அகம்பாவம், கர்வத்தோட பேசிய அந்த தொனி இருக்கு இல்லைங்களா, தோரணை, அதனாலதான் இவர்கள் அதிகப்படியாக விமர்சனத்திற்குள்ளானார்கள்.
குழந்தைகளை நாய் கடிச்சு கொதற வரைக்கும் பெற்றோர்கள் எங்க போனீங்க? அந்த அக்கம் பக்கத்துல இருக்கவங்க என்ன போனீங்க? அந்த குழந்தைங்களுடைய அழுக சத்தம் உங்களுக்கு கேட்கவே இல்லையா?
அதனால்தான் பாருங்க இவர்கள் மீது அதிகப்படியாக விமர்சனம் வந்து விழுந்தது. நாயில கொண்டு போயிட்டு அரசாங்கம் ஒரு இடத்துல அடைப்போம்னு சொல்றாங்க, அதற்குண்டான இடத்த ஃபர்ஸ்ட் வாங்க சொல்லுவாங்க, அப்புறமா ஊசிக்கு காசு கொடுக்க சொல்லுவாங்க, அப்புறமா அது ஷிட்டு போனா, அதை கூட தமிழ்ல சொல்ல மாட்டாங்க, இங்கிலீஷ் தான் சொல்லுவாங்க, அது ஷிட்டு போனா எடுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ண சொல்லுங்கன்னு ஒரு லிஸ்ட் எடுத்து விட்டாங்க. அப்படி எடுத்து விடும்போது கூட பாருங்க ஒரு ஹெட் வெயிட்டோட
நீங்க சொல்ற மாதிரி ஒரு ஃபாரஸ்ட் லேண்ட்ல சூப்பரா ஒரு இடத்த வாங்கி நம்ம பண்ணலாம். முதல்ல வாங்க சொல்லுங்க, அதுக்கப்புறமா அதுங்களுக்கு ஊசி போடுறதுக்கான காசு கொடுக்க சொல்லுங்க. அதுங்க ஏதாவது ஷிட் போச்சுன்னா அது எடுக்கிறதுக்கு ஆள் வைக்க சொல்லுங்க.
குழந்தையோட உயிர் பறி போயிருக்குதுன்ட்டு அந்த பக்கம் நின்னு கதறி நிற்கிறாங்க. ஆனா பாருங்க இந்த பக்கம் நின்னுன்னு இந்த அளவுக்கு டாக் பக்கம் நின்னு பேசுறாங்க. அதை தான் மறுபடியும் கேட்கிறோம் இந்த இடத்துல. தெரு நாய்களுக்கு நாங்க ஆதரவா இருக்கிறோம்னு சொல்லக்கூடிய இவங்க எல்லாம் ஏன் தெருவில் உள்ள நாய்களை தெருவிலேயே விட்டு வச்சிருக்காங்க? அரசாங்கம் ஃபர்ஸ்ட் இடத்த வாங்க சொல்லுங்க சொல்றாங்களே, ஏங்க அரசாங்கம் இடம் வாங்குற வரைக்கும் வெயிட் பண்ணணும்? நம்ம கிட்ட தான் இடம் இருக்குங்களே, நம்ம வீடு இருக்குங்களே. பெட் லவர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு பணக்காரர்கள் எல்லார் வீட்டு கதவையும் திறந்து விடுங்க. தெருவுல ஏன் டாக்ஸை விட்டு வச்சிருக்கீங்க? தெருவுல டாக் இருக்கிறதால தானே அதை தெருநாய்கள்னு சொல்றாங்க. கேட்டாக்கா தெருநாய்களை தெருநாய்கள்னு சொல்லக்கூடாது, ஸ்ட்ரே டாக்ஸ் கைவிடப்பட்ட நாய்கள்னு இங்கிலீஷ்ல, ஆங்கிலத்தில் தமிழ்ல நல்ல அர்த்தத்தோட சொல்லுங்கன்றாங்க. சரி சொல்றவங்க ஸ்ட்ரே டாக்ஸ் கைவிடப்பட்ட நாய்களை ஏன் நீங்க கைவிடுற மாதிரி வச்சுக்கிறீங்க, தெருவுல விட்டு வச்சிருக்கீங்க? பெட் லவர்ஸ் பணக்காரர்கள் வீட்டு கதவை திறந்து விடுங்க. எல்லா தெருநாய்களையும் அந்தந்த தெருவில் உள்ள பெட் லவர்ஸோட வீட்டு கதவை திறந்து விட்டு எல்லா டாக்ஸையும் உள்ள அனுப்புங்க. யார் யாரெல்லாம் பாருங்க எங்க தெரு நாய்கள் எங்களோட நாய்கள் மாதிரி, சாரி சொல்ல வந்துட்டோமே, குழந்தைகள் மாதிரி,
I feel அந்த நான் அந்த ஃபோர் லெக் அனிமல்ஸ் என் குழந்தைங்களா நினைக்கிறேன்.
பாத்துக்கோங்க, குழந்தை மாதிரின்றாங்க. தெருவில் சுற்றி திரியும் நாய்கள் அனைத்தும் எங்களுடைய குழந்தைகள் போல அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப எப்படிங்க பெட் லவர்ஸோட குழந்தைகள் எல்லாரையும் தெருவில் விட்டுருவீங்களா? பெத்த குழந்தைகளை சொல்றோம், பெத்த குழந்தைகளை தெருவில் விட்டுருமா? இல்ல இல்லைங்களா? அப்ப குழந்தைகள் அப்படின்னு சொல்லும் போது ஏன் அந்த குழந்தைகளை தெருவில் சுற்றி திரியும் குழந்தைகளை ஏன் தெருவிலேயே சுத்த வச்சிருக்கிறீங்க? குழந்தைகள் எல்லாரையும் அந்தந்த பெட் லவர்ஸ் வீட்டுக்குள்ள வச்சு வளர்த்துக்கங்க, ஆதரவு கொடுங்க, ஊசி போடுங்க, நல்ல சாப்பாடு போடுங்க, ஏன் ட்ரெஸ் கூட தச்சு போட்டு வளர்த்துக்கங்களேன், யார் வேண்டாம்னு சொல்றாங்க? அதை விட்டு விட்டு சும்மா வாய் அளவில் பெயர் அளவில் குழந்தை குழந்தைன்னு சொல்லிட்டு அந்த குழந்தை ஏங்க தெருவில் சுத்த வச்சிருக்கீங்க? இதை குறிப்பிட்டு தான் சொல்றது, so called pet lovers, so called dog lovers, dog supporters ஏன் சொன்னோன்ட்டு. தெருவில் உள்ள நாய்களால் மக்களுக்கு தொல்லை ஏற்படுகிறதுன்ட்டு அரசாங்கம் ஏதாவது முயற்சி எடுத்தா பறந்து பாஞ்சு வருவாங்க. எங்க இருந்து வருவாங்கன்னு தெரியாது, இவ்வளவு நாள் எங்க இருந்தாங்கன்னு தெரியாது, ஆனா வருவாங்க. குழந்தைய கடிச்சு உசுறு போற அளவுக்கு கடிச்சு கொதற வரைக்கும் இந்த பெட் லவர்ஸ் டாக் சப்போர்ட்டர்ஸ் இருக்கிறவங்க எங்க போனாங்கன்னு தெரியாது, அந்த உசுருக்கு பதில் சொல்ல மாட்டாங்க. இதே பாருங்க, தெருநாய்களை குறித்து அரசாங்கம் ஏதாவது பண்றோம்னு சொன்னாங்கன்னா பறந்து பாஞ்சு வந்துருவாங்க, ஏதோ ஒரு பொந்துக்குள்ள இருந்து எந்திரிச்சு. அப்படி பொந்துக்குள்ள இருந்து பறந்து பாஞ்சி வர இவங்க யாராவது ஒருத்தராவது பெட் லவர்ஸ்ன்னு சொல்ற டாக் சப்போர்ட்டர்ஸ் சொல்றவங்க வீட்டுக்குள்ள தெருநாய்களை வச்சு வளர்ப்பாங்களா? சோழி நாய்களை கொண்டு போயிட்டு பராமரிப்பாங்களா? அதுக்கு வைத்தியம் பார்ப்பாங்களா? பார்க்க மாட்டாங்களே.
நாங்க எந்த மாதிரி pet lovers, dog supporters, dog lovers தான் வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி, அதுவும் பாருங்க நம்ம நாட்டுல தடை செய்யப்பட்ட டாக் எதுன்ட்டு தேடி தேடி கண்டுபிடிச்சி இல்லீகலா இறக்குமதி பண்ணி அதை பப்பி, சொப்பி, ஸ்வீட்டி, பிரௌனின்னு பேர் வச்சு பாசத்தோட செல்லமா வளர்ப்போம் வெளிநாட்டு நாய்களை. இதெல்லாம் தான் பாருங்க எங்க வீட்டுக்குள்ள இருக்கும். இதே தெருவில் உள்ள நாய்கள் குழந்தை மாதிரி தான், குழந்தை மாதிரி தான். ஆனா பாருங்க அதை நாங்க வீட்டுக்குள்ள விட மாட்டோம். ஏன்னா இந்த கூட்டம்லாம் பாருங்க ஊருக்கு உபதேசம் செய்யுமா பல்லி, அது போய் விழுமா கழநீர் பானையில துள்ளி அப்படின்ற ஒரு வகையை சேர்ந்தவங்க. கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம இந்த படவா கோபின்றவர் இருக்கார் இல்லைங்களா, அவர்கிட்ட என்ன கேட்டார் கோபிநாத் அவர்கள் அந்த நிகழ்ச்சியில? ஏங்க டாக்ஸ் வந்து அந்தந்த பவுண்டரியை செட் பண்ணி வச்சுக்குதுன்னு சொல்றீங்களேங்க, இப்ப அந்த பவுண்டரியை தாண்டி ஒரு தெருவுல இருந்து ஒரு தெருவுல இருந்து ஒருத்தர் இன்னொரு தெருவுக்கு அந்த டாக்ஸ் இருக்கிற தெருவுக்கு வரும்போது அந்த டாக் கடிக்குது, என்ன பண்றது? ஆமா உங்களுக்கு கடிதான் செய்யும், உங்களுக்கு கடிக்க தான் செய்யும். அது தெருவு நீங்க வந்தீங்கன்னா நீங்க ஏன் வரீங்க? முதல்ல நீங்க வர்றது எத்தனை மணின்னு இருக்கு? ஒன்பது மணிக்கு வராங்க. ஐயோ நீங்க ஒன்பது மணிக்கு ஏன் வரீங்க? நீங்க ஒன்பது மணிக்கு வரதான் தப்பு, வந்தா உங்களுக்கு கடிக்க தான் செய்யும்னு சொன்னார் அந்த நிகழ்ச்சியில.
நீங்க அந்த டைம்ல வராதீங்க, ஏரியாக்கு போகாதீங்க.
ஒரு தெருக்கு எப்படி போறது? ஓ
இப்படி வரீங்க அப்படின்னா பாதுகாப்போட வாங்க, அவ்வளவுதான்.
சொன்னாருங்களா? ஏன் வரீங்கன்னு கேட்டாருங்களா? ஏதோ நாட்டை விட்டு நாட்டை வேற ஒரு நாட்டை சேர்ந்தவங்க இன்னொரு நாட்டோட பார்டரை இல்லீகலா தாண்டி வரா மாதிரி ஏன் வரீங்கன்னு கேட்டுட்டு பிரச்சனை வந்ததற்கு பிறகு ஏங்க கொஞ்சமாவது அர்த்தத்தோட அறிவோட பேசுங்கன்னு கேட்டதை தொடர்ந்து டக்குன்னு பாருங்க மாத்தி வீடியோ பதிவு பண்றாரு, நான் கேட்கவே இல்லைன்ட்டு.
யாரையுமே எதிர்த்து நான் எதுவுமே பேசவே இல்லை. நீங்க யாரும் இங்க வராதீங்க, ஏன் வரீங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் அந்த அர்த்தத்தில் ஒரு ஹார்ட்லெஸ்ஸா நான் பேசவே இல்லை. டைம்ல வராதீங்க, ஏரியாக்கு போகாதீங்க.
போறது? ஓ
இப்படி வரீங்க அப்படின்னா பாதுகாப்போட வாங்க, அவ்வளவுதான்.
அவங்க எப்படி நாய் மாதிரி குறைச்சி காட்டிட்டு ட்ரோல் மெட்டீரியல் மாறினதுக்கு அப்புறம் பழிய தூக்கி கோபிநாத் மேல போட்டாங்களோ அதே மாதிரி இவரு பாருங்க சொல்லிட்டு பெருமைக்காக அங்க பேசிட்டாரு, சீஃப் கெஸ்ட் நம்ம என்ன சொன்னாலும் கேட்டுப்பாங்க அப்படின்ட்டு பெருமைக்காக பேசிட்டு இவர் பாருங்க அடி மேல அடி ட்ரோல் மெட்டீரியலா மாறி அடி மேல அடி வாங்கினதுக்கு அப்புறம் டக்குன்னு பாருங்க மக்களே என்னை யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க, நான் அப்படிலாம் சொல்லவே இல்லை. அப்போ பேசுனது யாருங்க? ஏஐ மூலமா பேச வச்சுட்டாங்களா? அந்த நிகழ்ச்சியில அவர் பேசி கோபிநாத் அவர்கள்கிட்ட வாங்கி கட்டினது போதாதுன்னு சொல்லி சப்பக்கட்டு கட்டுறேன் அந்த நிகழ்ச்சியில பேசுறதுக்கு ரிப்ளை கொடுக்குறேன் அப்படின்ற பேர்ல இருக்க இருக்க பாருங்க கேவலமான கருத்துக்கெல்லாம் வெளியிட்டாரு. என்னன்னுங்க அதாவது பாருங்க, நீங்க ஏங்க நாய் துரத்தின்னு வருதுன்னு பயப்படுறீங்க, ஏன் ஓடுறீங்க? ஓடாதீங்க, ஒரு நிமிஷம் அப்படியே நில்லுங்க, நின்று அதை அப்படியே பாருங்க, பார்த்து அது கூட பேச்சுவார்த்தை நடத்துங்கன்னு ரிப்ளை கொடுக்குறாருங்க. எப்படிங்க? ஒண்ணும் கிடையாதுங்க. இந்த காட்சியை வீடியோவா ரிலீஸ் பண்ண முடியுமான்னு தெரியாது, பிரச்சனை வரும், கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் எல்லாம். போட்டோவா காட்டுறோம் பாருங்க. இத்தனை நாய்கள் ஒரு மனுஷனை, ஒரே ஒரு மனுஷனை கடிக்கிறதுக்கு பாஞ்சு வருது. அந்த இடத்துல நம்ம எப்படிங்க ஓடுவாங்களா, இல்ல நின்னு ஒரு செகண்ட் அந்த ஏழு எட்டு நாய்களை பார்த்து என்னப்பா என்ன பிரச்சனை உங்களுக்கு, ஏன் துரத்தின்னு வர, ஏதாவது பசி எடுக்குதா, பக்கத்து கடைக்கு வரியாப்பா, நான் பன்னு பிஸ்கெட்டோ பொறையோ வாங்கி போடுறேன் அப்படின்னு பேச்சுவார்த்தை நடத்தினா, ஆ okay okay right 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 வரப்பா வாப்பா வாப்பான்னு பேச்சுவார்த்தை பேசினே கூட போகுமா அவர் கூட?
ஓடி போனா கூட ஓரளவுக்கு கொஞ்சமா தான் கடி வாங்கியிருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா பாருங்க, வெறி முடிச்சு வர நாய்க்கு முன்னாடி நின்று பேச்சுவார்த்தை நடத்தலான்ட்டு நின்னு எந்தப்பான்னு கேட்டா ஓகே வகையா மாட்டினாம்பா. நம்ம ஓடி போய் கடிச்சிருந்தா கூட கொஞ்சம் கஷ்டப்பட்டு மூச்சு வாங்க மூச்சு வாங்க கடிச்சிருக்க வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கும். இப்பதான் பாருங்க, வகையா தொக்கா மாட்டினான்னு சொல்லி கொத்தா பாருங்க வகையா சதைய புடின்னு போயிடும். சினிமால டயலாக் எல்லாம் வரும் இல்லைங்களா, நீங்க எல்லாம் உண்மையிலேயே பைத்தியமா இல்ல பைத்தியமா நடிக்கிறீங்களான்ட்டு. அந்த மாதிரி தான் நாய்கள் மூலமாக எத்தனை உசுர்கள் பறி போயிருக்கு. நாலு வயசு குழந்தை, மூணு வயசு குழந்தை, இன்னும் எவ்வளவோ பேர்கள் நாய் கடிச்சு ராபிஸ் நோயால் பாதிக்கப்பட்டு இறந்து போயிருக்காங்க. உதாரணத்துக்கு கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதத்தில் தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆகஸ்ட் மாதம் முடிய நம்ம தமிழ்நாட்டுல மட்டும் பாருங்க அறுபத்தி நான்கு மரணங்கள். நாய் கடிக்க வரும்போது அது கூட நின்னு கொஞ்ச நேரம் பேச்சுவார்த்தை நடத்திட்டு போங்கன்னு சொல்ற அந்த நாய்கள் மூலமாக ஏற்பட்ட ராபிஸ் மரணங்கள் அறுபத்தி நான்கு மரணங்கள். இந்த அறுபத்தி நான்கு மரணங்களுக்குள்ள கூடுதலான ஒரு ஸ்பெஷல் தகவல் என்ன தெரியுங்களா? நாய்களை நாங்க வீட்டுல வச்சு பராமரிக்கணும் இல்லைங்களா, ஊசி எல்லாம் போட்டு. அந்த மாதிரி கவர்மெண்டால ஏன் திருநாய்களை பராமரிக்க முடியாதா, தடுப்பூசி எல்லாம் போட்டுன்னு கேட்கறாங்க இல்லைங்களா. இந்த அறுபத்தி நான்கு மரணங்களில் பதினைந்து மரணங்கள் இவங்க சொல்றாங்களே வீட்டுல நாங்க பாதுகாப்பா தடுப்பூசி எல்லாம் போட்டு வளர்க்குறோம்னு சொல்லி, அந்த வீட்டில் வளர்க்கிற நாய்கள் கடித்ததன் மூலமாக ஏற்பட்ட பதினைந்து மரணங்கள். வீட்டில் வளர்க்கிற வளர்ப்பு நாய்கள் மூலமாக எப்படி அந்த பதினைந்து மரணங்கள் நிகழ்ந்திருக்க கூடும்? தடுப்பூசி எல்லாம் போட்டிருக்கோமே அப்படின்னு சொன்னா அப்ப தடுப்பூசி போடல, தடுப்பூசி போடாமையே ஸ்வீட்டி பிளாக்கி ப்ரௌனி பப்பி சொப்பின்னு செல்ல பேரை வச்சு வளர்த்துனுக்குறாங்க. ஆனா பாருங்க, அவர் பேர் என்னங்க, அந்த டைரக்டர் பேரையே மறந்துட்டோம், ஆ வசந்த். ஒரு காலத்துல ரொம்ப பெரிய அளவுல பில்டப் பண்ணியிருந்த அதே வசந்த் என்கின்ற இயக்குனர் தான் சொல்றாரு பாருங்க, அப்படிலாம் கிடையாதுங்க, சும்மா எப்ப பார்த்தாலும் இருபத்தி நாலு மணி நேரம் எல்லா நாய்களுமா கடிச்சு நிக்குது அப்படிலாம் இல்லைங்களே. நாய்க்கடி மூலமாக ஏற்படுகின்ற மரணங்களோட அளவு ரொம்ப கம்மி, ஒரு சதவீதம் கூட கிடையாது, ஜீரோ புள்ளி ஒன்னு ஐந்து சதவீதம்னு சொல்லி கணக்கெல்லாம் எடுத்து போடுறாருங்க.
டாக் பைட்ஸோட டெத்ஸ் பார்த்தீங்கன்னா approximately zero point one five. இது என்- இது எதுவும் ஆர்குமெண்ட்டுக்காக இல்லை, நீங்க வந்து அன்போட பார்க்கறதுக்காக இதை நான் சொல்றேன்.
ஒரு மனுஷன் வாழும் போதே அந்த மனிதருக்கு கிடைக்கக்கூடிய நரக வாழ்க்கை, மீள முடியாத நரக வாழ்க்கை என்ன தெரியுங்களா? பெற்றோர் இருக்கும் பொழுதே அந்த பெற்றோரின் கண்களுக்கு முன்பாகவே தங்களுடைய பிள்ளைகளை இழப்பது.
டாக்டர்ஸ் உள்ள வரதுக்கு பயப்படுறாங்க. எல்லா தடுப்பூசியும் போட்டோம், எல்லாமே கொடுத்தோம். அந்த ரேபிட்ங்கிற அந்த நோய் வந்துச்சு அப்படின்னா நம்மளால காப்பாற்ற முடியாது. கடைசி வீட்டுக்கு கொண்டு வந்தார், பார்க்கவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அடுத்த நாள் பையன் இறந்து இறந்து போயிட்டான்.
எந்த ஒரு பெற்றோருக்கும் வரக்கூடாத கொடுமை, அந்த அப்பாவோட கண்ணுக்கு முன்பாகவே பெத்த பையனோட உசுறு அந்த அப்பாவோட மடியிலேயே பறிபோவது. இதை போல நாய்க்கடி மூலமாக ஏற்படுகின்ற மரணங்கள் நாடு முழுக்க மிக பெரிய அளவுல நாளுக்கு நாள் அதிகமாகி கொண்டே இருக்கிறது. சோ அதை தடுப்பதற்கு நாடு முழுக்க இருக்கிற நாய்களை கொண்டு போயிட்டு ஒரு இடத்துல வச்சு கொல்றதுக்கு உண்டான வழியை எதுவும் பண்ணலீங்களே. சுப்ரீம் கோர்ட்டும் சரி கவர்மெண்ட்டும் சரி அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணலீங்களே. அதற்குண்டான வழிமுறைகள் என்னவோ முறைப்படுத்துறோம்னு சொல்றாங்க. ஆனா பாருங்க, குழந்தைகள் மரணத்தை காட்டிலும் குழந்தைகளின் உயிரை காட்டிலும் எங்களுக்கு நாய்கள் தான் முக்கியம், நாய்கள் தான் முக்கியம்னு யாரெல்லாம் வராங்களோ அவங்க எல்லாம் பாருங்க, அவங்க வீட்டு குழந்தைகள்லாம் எங்க இருக்காங்களோ அந்த வீட்டு குழந்தைகள் பக்கத்திலேயே தெருநாய்கள் கொண்டு போயிட்டு படுக்க வச்சு வளர்த்துக்கங்க. நாங்க நாய்கள் மாதிரி குறைச்சு காட்டலங்க, கோபிநாத் அவர்கள் தான் குறைக்க சொன்னாரு, நாங்க குறைச்சோம்னு சொல்லி இப்ப மாத்தி பேசுற இவங்க அதே நிகழ்ச்சியில என்ன சொன்னாங்க? ஏங்க என்னங்க நாய் குறுக்க வந்து உங்க ஆறு வயசு மகன் இறப்புக்கு காரணமாச்சு நாய் மேல பழிய தூக்கி போடுறீங்களே. அப்படி பார்க்க போனா ரெண்டு தடவை ரெண்டு தடவை பாருங்க, ஒரு குழந்தை குறுக்க வந்து எனக்கு விபத்து ஏற்பட்டுச்சுன்ட்டு நாயோட உயிரையும் குழந்தையோட உயிரையும் கம்பேர் பண்ணி பேசினாங்க.
ரெண்டு வாட்டியுமே குறுக்க ஒரு குழந்தை ஓடி போய் எனக்கு ஒரு வாட்டி குழந்தை ஓடி வந்ததுல.
இது இதை தான் அவங்க ரொம்ப, இது எனக்கே கொஞ்சம் கோவம் வருது.
அப்ப இந்த இடத்துல குழந்தையும் நாயும் ஒன்னா வச்சு பார்க்கக்கூடிய இந்த விஷயத்த யார் பேச சொன்னதுங்க? கோபிநாத் அவர்கள் பேச சொன்னாரா, இல்ல அந்த நிகழ்ச்சியை ஷூட் பண்ணுகிற கேமராமேன் பேச சொன்னாரா?
ஆனா உள்ள என்ன நடந்தது, என்ன ஆச்சு, நான் என்ன சொல்ல வந்தேன், இது யாருமே கேட்கவும் இல்லை, யாருமே என்ன சொல்ல விடல.
நாய் கூட கொசுவை கம்பேர் பண்ணா எங்க கொசுவும் நாயும் ஒன்னான்னு கேக்குறாங்க. அப்போ குழந்தையும் நாயும் ஒன்னா? வாயில்லாத ஜீவனை பாதுகாக்கிற பெட் லவர்ஸ் அப்படின்னு சொன்னா அப்ப எல்லாமே உசுறு தானே, வாயில்லாத உசுறுகள். கொசுவை ஏன் அடிக்கிறீங்க? நைட்ல கடிச்சா கொசுவை எடுத்து பக்கத்துல படுக்க வச்சு தூங்குங்க. இல்ல இல்லைங்க, அது எங்களை கட்சிச்சுங்க. அப்ப கட்சி கொசுவை மட்டும் அடிங்க. எதுக்காக ஊர்ல இருக்கிற எல்லா கொசுவையும் அடிக்கிறதுக்கு மருந்து தெளிக்கிறீங்க? ஏன்னா கடிச்ச டாக மட்டும் ஏதாவது ஒரு வழி பண்ணுங்க. அதை விட்டு விட்டு ஒரு டாக் கடிக்குதுன்னு எல்லா டாகையும் அப்புறப்படுத்துவதற்கு ஏங்க முயற்சி பண்றீங்கன்னு கேக்குறாங்க. அப்ப கடிச்ச கொசுவை மட்டும் அடிச்சு கொல்ல வேண்டியதுதானே. அதை விட்டு விட்டு கடிக்காத கொசுவை தேடி தேடி கடிக்க வரத்துக்குள்ளவே அதை மருந்து வச்சு ஏன் கொல்றீங்கன்ட்டு கேட்பாங்க இல்லைங்களா? கேட்டாக்கா அங்க தொட்டு இங்க தொட்டு எங்கெங்கயோ தொட்டு கடைசியில பாருங்க, பெண்கள் பாதுகாப்பு, ஊருக்குள்ள திருட்டு இல்லாம இருக்கிறதுக்கு பாதுகாப்பு யாருங்க? நாய்கள் தான். நாய் இருக்கிறதால தான் பாருங்க ரோட்ல பெண்கள் பாதுகாப்பா நடக்க முடியுதுன்றாங்க.
நாய்ங்கெல்லாம் நம்ம கூட இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு பாதுகாப்பு. அதுங்கெல்லாம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், காலியா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், எந்த பொண்ணும் வெளியே வந்து நடக்க முடியாது. எந்த கொலைக்காரனும் சரி கொள்ளைக்காரனும் சரி எப்ப வேணும்னாலும் வருவான்.
இப்ப தெரியுதுங்களா? நாங்க திருந்திட்டோங்க, நாங்க திருந்திட்டோங்க, நாங்க வேற ஒண்ணு நாங்க பேசணுங்க. எடிட்டிங் பண்ணி எடிட்டட் வெர்ஷனை போட்டு எங்க மேல மக்களுக்கு வெறுப்பு வர மாதிரி அந்த நீயா நானா நிகழ்ச்சி நடத்துற கோபிநாத் தான் சதி பண்ணிட்டாருன்னு சொன்னாங்க இல்லைங்களா? அப்போ இதை யாருங்க பண்ணது? நான் அந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு பேசின விஷயம் வேற மாதிரின்னு சொல்லி ரிப்ளை கொடுக்க வந்த அந்த இடத்துல கூட பாருங்க, அந்த நிகழ்ச்சியில பேசுறதே தேவலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் தான் பாருங்க ரிப்ளேன்ற பேர்ல வாந்தி எடுத்து வைக்கிறாங்க. சரி இருக்கட்டும், ஊருக்குள்ள திருட்டு நடக்காம இருப்பதற்கும் பெண்கள் பாதுகாப்பா ரோட்ல நடந்து போறாங்கன்னா அதுக்கு காரணம் பெரிய பெரிய கண்ணெல்லாம் நாய் வச்சுக்கின்னு பாதுகாக்குதுன்னு சொல்றாங்க இல்லைங்களா? அப்போ ஒருவேளை பாருங்க, ஏதோ தமிழ்நாட்டுல ஏதோ ஒரு நாள்ல ஏதோ ஒரு இடத்துல பாருங்க பெண்ணுக்கு பாதுகாப்பு இல்லாம போச்சு. ஏன் உதாரணத்துக்கு அண்ணா யூனிவர்சிட்டி நடந்த சம்பவத்தை எடுத்துப்போமே, யார் அந்த சார்னு கேட்டாங்க இல்லைங்களா? ஏன் கவர்மெண்ட்டை பார்த்து கேக்குறீங்க? தமிழ்நாடு அரசு ஏன் குற்றம் சாட்டுறீங்க? பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம போச்சு, லாண்டர் கெட்டு போச்சு, ஊருக்குள்ள திருட்டு பயம் அதிகமாச்சு சொல்லி நாய் மேல பழிய தூக்கி போடுங்க, நாயை கையை காட்டுங்க. ஏங்க நாய் உஷாரா இருக்கிறதால தான் பெண்கள் பாதுகாப்பா நடக்கிறாங்க, ஊருக்குள்ள திருட்டு பயம் இல்லாம இருக்குன்ட்டு படவா கோபியும் சரி இந்த அம்மாவும் சரி சொல்றாங்கன்னு சொல்லும் போது, பிரச்சனைன்னு வந்தா திருட்டு நடந்தா law and order problem create ஆனா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம போச்சுன்னு சொன்னா கவர்மெண்ட்டை குற்றம் சாட்டுற நம்ம ஏன் நாய்கள் மீது பழி வைக்க மாட்டீங்க? ஏன்பா நாய் என்ன அது, உன்னை நம்பிதான் நாங்க உருப்படியா நிம்மதியா இருந்தோம், நீங்க எப்படி தெருவுல தூங்குனீங்க, நீங்க ஒழுங்கா பாதுகாக்கல, அதனாலதான் பாருங்க பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம போச்சுன்ட்டு டாகு மேலேயா பழி வைக்கிறான், டாகியா கேள்வி கேட்கறான். அது எப்படிங்க பொது வழியில கேமராவுக்கு முன்னாடி கேமரா ஆன் பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரிலாம் நம்மளால பேச முடியுது? எல்லாருக்குமே தெரியும், நம்ம எல்லாருக்குமே தெரியும், இது சாதாரண உலகம் கிடையாது, இது சமூக வலைதள உலகம். ஏதாவது தப்பி தவறி பேசிட்டா, தப்பா பேசிட்டா நம்ம ட்ரோல் மெட்டீரியலா மாறிடுவோம்னு எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா? அப்படி ட்ரோல் மெட்டீரியலா மாறிய பிறகும் கூட ஆனது வரைக்கும் போதாது, இன்னும் மேற்கொண்டு மேற்கொண்டு என்ன ட்ரோல் பண்ணுங்கன்னு அடிக்கு மேல அடி வாண்டடா பர்பஸா இந்த மாதிரிலாம் பேசி கேட்டு வாங்கினா எப்படிங்க? பெண்கள் பாதுகாப்புக்கு நாய் தான் பக்கபலமாக இருக்கு, நாய்கள் இருக்கிறதால தான் பெண்கள் பாதுகாப்பா ரோட்ல நைட்ல நடந்து போறாங்கன்னு சொன்னா, அப்போ நேஷனல் கிரைம் ரெக்கார்ட் பீரோ ஒவ்வொரு வருஷமும் இந்த பெண்களுக்கு எதிராக நடக்கிற குற்றங்களை குறித்து அறிக்கை கொடுக்குறாங்க இல்லைங்களா? அந்த இடத்துல எல்லாம் எப்படிங்க, முக்கியமா வட மாநிலங்கள்ல அங்கெல்லாம் நாயே இல்லைங்களா? ஏன்னா டாக் இருக்கிறதால தான் பெண்கள் பாதுகாப்பா இருக்காங்க, திருட்டு பயம் இல்லைன்னு சொன்னா, அப்ப வட மாநிலங்கள்ல அதிகப்படியாக பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், முக்கியமா பாருங்க பாலியல் கொடுமைகள் எதனால நடக்குது? அப்படி நடக்கிற வட மாநிலங்கள்ல அந்த மாநிலங்கள்லாம் பாருங்க நாய்களே இல்லாத மாநிலங்களா இருக்குங்களா சொல்லுங்க? ஒருவேளை எந்த தெருவில் நாய்கள் அதிகமாக இருக்குதோ அந்த தெருவில் குற்றமே நடக்கவில்லை என்கின்ற புள்ளி விவரத்தை ஆதாரபூர்வமா நீங்க எடுத்து போட்டுட்டீங்கன்னா, அடடே நல்லா இருக்கே, இந்த தெருவுல நாய்கள் அதிகமா இருக்குன்றதுக்காக குற்றமே நடைபெறாத சுத்தமான தெருவா இருக்கே, அப்ப பாருங்க இன்னும் ஒரு ஏழு எட்டு லட்சம் டாக்ஸை வாங்கி நம்மளே பிரீட் பண்ணி அதிகப்படியான பெருக்கத்தை பெருக்குவதற்கு வாய்ப்பு இருக்குன்ட்டு ஒரு முடிவு வந்துடலாம் இல்லைங்களா? ஆதாரத்தை எடுத்து போடுங்க, இந்த தெருவில் இவ்வளவு நாய்கள் இருக்கு, அதனால இந்த தெருவுல குற்றமே நடைபெறவில்லை என்று. பணக்காரர்கள் யாருமே இந்த தெருநாய்கள் மூலமாக பாதிக்கப்பட மாட்டாங்களே, கடி வாங்க மாட்டாங்களே கேட்டா அவங்க எல்லாம் ரோட்லயே நடக்கிறது இல்லைங்க.
பெரும்பாலும் அவங்க ரோட்லயே நடக்கிறது கிடையாது சார்.
பெரிய பெரிய வெளிநாட்டு கார்லயே போயிருக்கிறாங்க, எப்படியே அவங்க எல்லாம் தெருநாய்கள் கிட்ட கடி வாங்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி இந்த மாதிரி ஆளுங்க தான் பாருங்க கார்ல வருவாங்க. அவங்க தெருவுல நாய்களே இல்லாதபடி பாதுகாப்பா வச்சுன்னுக்கிற அவங்க அனிமல் லவ்வர்ஸ், பெட் லவ்வர்ஸ் சொல்லக்கூடியவங்க கார்ல வந்துட்டு அவங்க தெருவை விட்டு வெளியே வந்து வெளியே வந்து இருக்கிற வேற தெருவுக்கு வந்து பிஸ்கெட் போடுவாங்க காருக்குள்ள உட்காந்துக்கின்னு, அதையும் வீடியோ எடுத்து ரீல்ஸ் ஆக்கி பப்ளிசிட்டி தேடிப்பாங்க. ஆனா பொது வெளியில வந்துட்டு பெருமைக்காக பந்தாவுக்காக இவங்களை சுத்தி இருக்கிற இவங்களுக்கும் ஒரு சொசைட்டி இருக்கும் இல்லைங்களா, இந்த கிளப் அந்த கிளப் இந்த கிளப்ன்ட்டு அந்த கிளப் எல்லாம் ஒட்டு மொத்தமா பொழுதுபோக்குக்காக வந்து உட்கார்ந்து ஒண்ணு கூடி பேசி, oh what a dog, what a dog, lovely puppy, lovely brownie, lovely sweetie. அப்ப பாருங்க, இந்த காணொலியை நிறைவு செய்வதற்கு முன்பாக இந்த காணொலி தாங்க நிறைவாகிறது இந்த எபிசோடு. இன்னும் பாருங்க, இது குறித்து அடுத்தடுத்து எபிசோடு அடுத்தடுத்து வருகின்ற நாட்கள்ல வெளிவந்துனே இருக்கும். ஏன்னா பாருங்க, இன்னும் பிரச்சனை மேல பிரச்சனை போயினே இருக்குது. இந்த டாக் பிரச்சனை இழுத்து விட்டதற்கு பின்னணியில் ஒரு அரசியல் இருக்குன்ட்டு, அது என்ன அரசியல்னு நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். இந்த எபிசோட்ல நிறைவு செய்வதற்கு முன்பாக டாகும் குழந்தையும் ஒண்ணு, எங்க குழந்தையை காட்டிலும் டாகு தான் எங்களுக்கு மிக முக்கியமாக. அதுவும் பாருங்க, தெருவில் சுற்றி திரியும் குழந்தைங்க எங்க டாகு குழந்தைங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, நான் உசுரோடவே இருக்க வேண்டிய அவசியமே இல்லைன்னு சொல்றவங்க, இவங்க எல்லாருமே பாருங்க ஒரு வீடியோ ஒண்ணு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எதுங்க, இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு நீங்க ட்ரோல் மீட்டர்ல மாட்டீங்க இல்லைங்களா, அதுல இருந்து கொஞ்சமாவது நீங்க மீள வேண்டும் என்று சொன்னால் அவங்கவுங்க பெட் லவர்ஸ் வாழ்ற தெருவுல எவ்வளவு தெரு நாய்கள், ஓ சாரி சண்டைக்கு வருவாங்க, ஸ்ட்ரே டாக்ஸ், கைவிடப்பட்ட டாக்ஸ் எவ்வளவு இருக்குன்ட்டு ஒன்னு ரெண்டு மூணுன்னு எண்ணி எல்லா டாக்ஸும் கொண்டு போயிட்டு உங்க வீட்டுல, அதுவும் சாதாரணமா இல்லைங்க, ஏன்னா டாகெல்லாம் உங்களுக்கு குழந்தைங்க மாதிரி இல்லைங்களா, உங்க குழந்தைங்களை நீங்க எந்த ரூம்ல படுக்க வச்சு சாப்பாடு கொடுத்து வளர்க்குறீங்களோ அதே ரூம்ல உங்க குழந்தைங்களோட குழந்தைகளாக தெருநாய்களையும் கொண்டு போய் நாங்க பாருங்க தத்து எடுத்துக்கணும், அந்தந்த தெருவுல கைவிடப்பட்ட டாகுல குழந்தையோட கொண்டு போயிட்டு வச்சு வளர்க்குறோம்னு வீடியோ எடுத்து அதை பாருங்க சோசியல் மீடியால இல்ல, உங்களோட இன்ஃபுளுன்ஸை யூஸ் பண்ணி மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலே ரிலே பண்ணுங்க. ரிலே பண்ணி பாத்துக்கோங்க சார், நாங்க சோ கால்டு பெட் லவர்ஸ் கிடையாது, நாங்க அகுமார்க்கு ஒரிஜினல் பெட் லவர்ஸான்னு சொல்லி நிரூபிச்சுட்டு அப்புறம் வந்து பாருங்க ஊருக்குள்ள நான் உயிரோடு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை, நாய்கள்லாம் எங்க குழந்தை மாதிரின்ட்டு ரீல் சுத்துங்க. பெருமைக்காகவும் பந்தாக்காகவும் பப்ளிசிட்டிக்காகவும் தப்பே கிடையாது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த முடிவில்லாத நிறைவு பெறாத இந்த எபிசோடுக்குள்ள வந்த மிக முக்கியமான குழந்தைங்க சம்பந்தப்பட்ட விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்துல பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.